போதும். தொடர்ந்து ஒரு 10 நிமிடம் அன்பின் வெளிச்சம் ஊழியத்திலிருந்து Mahisya, என்னுடைய மனைவி, கர்த்தருடைய வார்த்தையை ஒரு 10 நிமிஷம் அவங்க ஷேர் பண்ணுவாங்க.
அல்லேலூயா. கர்த்தருடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிற அந்த நேரத்துல ஒரு 2 நிமிடம் கர்த்தரை நம்ம துதிக்க போறோம். நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம். ஆர லாகதரா ரீபா லிகாதரா ரியாந்தரா ரீஷா ரீகா தீரா லீபா ரீபா ரீகா தீரா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றிப்பா. உங்க எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த கூட்டத்துக்காக கர்த்தர் விசேஷித்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் சொன்னாரு, நான் வருகிற ஒவ்வொருவரையும் புது எண்ணெய் அபிஷேகத்தினால் நிரப்புவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நாள்ல ஒரு புதிய நிரப்புதல் உங்களுக்கு உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. நம்ம சங்கீதம் 92 10வது வசனம் சொல்லுது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, என் சத்துருக்களுக்கு நேரிடுகிறதை என் கண் காணும். கர்த்தர் சொன்னாரு, இந்த கூட்டத்துக்கு வருகிறவர்கள் புது எண்ணெயால் நிரப்பப்பட்டுதான் திரும்பி செல்வார்கள் அப்படின்னு சொன்னாரு. இந்த புது எண்ணெய் அபிஷேகம் எதற்கு அப்படின்னா, தாவீது ஏற்கனவே ராஜாவாக சாமுவேல் தீர்க்கதரிசியினால அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனா நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதற்கு நமக்கு தேவை பலன், அந்த உன்னத பலன், அந்த புது எண்ணெய் அபிஷேகம். இந்த நாள்ல அமர்ந்திருக்கிற நீங்க அடுத்த கட்ட உயர்வுக்குள்ள, அடுத்த கட்ட மகிமைக்குள்ள நீங்க செல்வீர்கள். நிச்சயமா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதற்கு தேவையான எண்ணெய் அபிஷேகம், புது எண்ணெய் அபிஷேகம் இந்த நாள்ல ஊற்றப்படும். நீங்க நிரப்பப்படுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நான் நிரப்புவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. எல்லாரையும் இந்த நாள்ல நான் நிரப்பிதான் நான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னாரு. கர்த்தர் சொன்னாரு, சில காரியங்களை இழந்து போய் என் ஜனங்கள் வந்து அமர்ந்திருக்காங்க. ஒரே காரியத்துல இழப்பின் மேல் இழப்பு, அவர்களுக்கு எதிர்படுவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு.
அன்றைக்கு அந்த விதவையின் மகனை எதிர்பட்டு உயிரோடு எழுப்பி அந்த தாயிடம் ஒப்படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாள்ல எந்த எந்த காரியங்களை நீங்க இழந்திருக்கீங்களோ அதையெல்லாம் திரும்ப தருவதற்கு உங்க பாதையில உங்களுக்கு எதிரே அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் வருகிறார். நிச்சயமா நீங்க இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. மறுத்த காரியங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் சொன்னாரு, அநேகருடைய கல்லறைகள் திறக்கப்பட போகிறது அப்படின்னு சொன்னாரு. அநேக காரியங்களை இருதயத்துல வைத்து இது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாதுன்னு மூடு விழா நீங்க நடத்தி முடிச்சிட்டீங்களா? இனி இது எழும்பாது, இது இனி துளிர்க்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அதற்கு திறப்பு விழாவை நான் நடத்த போறேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. எந்த காரியங்கள் எல்லாம் உங்க இயலாமையினால உங்க சூழ்நிலையினால அதை முடித்து வைத்திருக்கிறீர்களோ, அதை தூக்கி அப்புறப்படுத்தி வச்சிட்டீங்களோ, அந்த காரியங்கள்ல நான் ஜெயத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. அவர் பட்டு போன விருட்சங்களை தழைக்க பண்ணுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அநேக காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உயிர் பெற்று எழப்போகிறது இயேசுவின் நாமத்தினால. இந்த மாதம் மூன்றாவது மாதம் உயிர்த்தெழுதலின் வல்லமை உயிர்ப்பிக்கிற காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. வந்திருக்கிற யாரோ சில விக்கிரகங்களுக்கான பயம், விக்கிரகங்களை பார்த்தா பயத்துல இருக்கிறீங்க அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. ஆனா அந்த நாள்ல அந்த பயத்தை நான் முற்றிலும் நீக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. நம்ம எரேமியா 10வது அதிகாரத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, தச்சன் என்ன செய்வானா அப்படின்னா ஒரு மரக்கட்டையை எடுப்பானா. அந்த மரக்கட்டையை எடுத்து அதை வெள்ளினாலும் பொன்னினாலும் சுற்றுவானா. சுற்றி என்ன செய்வானா, ஆணினால இருக்க அடிப்பானா, அது நகராதான். அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அது சுமக்கப்பட வேண்டுமா, அதால ஒன்றுமே செய்ய முடியாதான். நான் உன்னை சுமக்கிற தேவன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. எனக்கு பயப்படவே வேண்டாம், பயப்படவே பயப்படாத. உன் வாழ்க்கையில ஒன்றும் செய்வதற்கு இயலாத காரியங்களை பார்த்து நீ பயப்படாத. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை சுமக்கிற கர்த்தர், நான் உன்னை சிருஷ்டித்த கர்த்தர். உன் வாழ்க்கையில அநேக காரியங்களை நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னார். எதை நினைச்சும் நீங்க பயப்படாண்டா, எதை நினைச்சும் நீங்க கலங்காண்டா. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்.
இந்த இடத்துல தேவ பிரசனம் அலை அலையாய் அலை அலையாய் அப்படியே நிரம்பி கொண்டிருக்கிறது. இந்த தேவ பிரசன்னத்தினால அநேக விடுதலைகள் உங்களுக்கு உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. அநேக விடுதலைகள், அநேக கட்டுகள் இந்த நாள்ல கட்டவிழ்க்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபே, இஸ்ரவேலே, நீ பயப்படாத, நீ கலங்காத, உன் வாழ்க்கையில காணப்படுகிற தத்தளிப்புகளை நான் எடுத்து போட போகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. நீ வந்து உட்கார்ந்திருப்பதற்கு ஒரு முகாந்திரம் உண்டே, அந்த முகாந்திரம் நிறைவேறும் அப்படின்னு கர்த்தர் சொன்னார். நீங்க கிளம்புற நேரத்துல என்ன நினைச்சுக்கிட்டு கிளம்பி இங்க வந்து உட்கார்ந்து இருந்தாலும் சரிதான், அல்லது ஒருவேளை நீங்க வெறுமையா ஃபீல் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்ல, ஏதோ ஒரு ஃபோர்ஸ் என்ன தள்ளிச்சு நான் கிளம்புனேன் வந்தேன் உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கர்த்தர், வெறுமையானவைகளை எல்லாம் நிரப்புகிற கர்த்தர் இந்த இடத்துல உலாவி கொண்டிருக்கிறார். உங்க நடுவுல அவர் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு நிமிஷம் சொல்லுவீங்களா, ஆண்டவரே இந்த நாள்ல அந்த புது எண்ணெயினால் என்ன அபிஷேகம் பண்ணுங்கப்பா, அந்த புது எண்ணெய் நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. என் வாழ்க்கையில அநேக காரியங்களை அப்படியே தொய்ந்து போய் கிடக்குதுப்பா, கீழே விழுந்து போய் கிடக்கிறதுப்பா, நான் ஓடுவதற்கு தேவையான அந்த புது எண்ணெய் அபிஷேகம் என் வாழ்க்கையில ஊற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால கேட்பீங்களா? அந்த புது எண்ணெய் அபிஷேகம் உங்களை உயர்த்தும் இயேசுவின் நாமத்தினால. உங்களுக்கு எதிராய் வருகிற காரியங்களில் இருந்து எல்லாம் உங்களுக்கு ஜெயத்தை தரும். நீங்க அடுத்த நன்மைகளை பார்ப்பதற்கு, உங்க வீட்டுல தேவையான காரியங்களை நிறைவேற்றுவதற்கு தேவையான இந்த புது பலன், உங்க ஊழியத்தை இன்னும் சிறப்பாய் இன்னும் மகிமையாய் கர்த்தர் நடத்தி செல்வதற்கு தேவையான புது எண்ணெய் அபிஷேகம் இந்த நேரத்துல ஊற்றப்படுகிறது. யாரெல்லாம் என்ன நிரப்புங்க, இந்த புது எண்ணெயினால நிரப்புங்க, என் வாழ்க்கையில புதிய காரியங்கள் செய்யப்பட வேண்டும், பழசு வேண்டாம், புதியவைகளை கொண்டு என்ன நிரப்புங்கப்பா, புதிய அற்புதத்தை நான் பார்த்தே ஆகணும், புதிய நன்மைகளை நான் பார்த்தே ஆகணும், என்ன நிரப்புங்கப்பா, பலவீனத்துல நான் வந்திருக்கிறேன், என்ன நிரப்புங்கப்பா, பொருளாதார குறைவுகளை நான் வந்து அமர்ந்திருக்கிறேன், என்ன நிரப்புங்க ஆவியானவரே அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ இந்த நாள்ல புதிய எண்ணெய் அபிஷேகத்தினால நீங்க நிரம்புவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கட்டாயம் இந்த புதிய எண்ணெய் அபிஷேகத்தின் வல்லமை வெளிப்படும். நீங்க உங்க குடும்பங்கள்ல அந்த வல்லமையை பார்ப்பீங்க, உங்க ஊழியத்துல நீங்க பார்ப்பீங்க, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல பார்ப்பீங்க, நீங்க செய்கிற தொழில்கள்ல இந்த புது எண்ணெய் அபிஷேகம் உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் செயல்படும். இந்த நாள்ல ரொம்ப சுருக்கமா தேவனுடைய வார்த்தைய பேசிக்கிட்டு இந்த நாள்ல நான் கடந்து போலாம் அப்படின்னு நினைக்கிறேன். லூக்கா 5வது அதிகாரம், அந்த அதிகாரத்துல கெனசரேத் அப்படிங்கிற ஒரு கடல், அந்த கடல்ல ஏசப்பா நின்று கொண்டிருக்கிறார். ஏசப்பா அந்த இடத்துல நிற்கிறாரு அப்படின்னு உடனே ஒரு பெரிய கூட்டம் கூடிடுச்சு. அவர் பேசுவதை கேட்பதற்கு, தேவ வசனத்தை கேட்பதற்கு அங்க திரளான ஜனங்கள் கூடினார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இப்ப அந்த கடற்கரை ஓரத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு படகுகளை ஏசப்பா பாக்குறாங்க. அந்த ரெண்டு படகுல இருந்து அந்த மீன் பிடித்த மீனவர்கள் இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். இப்ப அதுல அந்த ரெண்டு படகுகள்ல ஒரு படகு சீமோன் பேதுருவின் படகு. அப்ப ஏசப்பா சீமோன் பேதுருவிட்ட சொல்றாரு, சீமோனே, இந்த படகுல ஏறி உட்கார்ந்துகிட்டு, சீமோன் பேதுருவின் படகுல ஏறி உட்கார்ந்துகிட்டு, சீமோனே கொஞ்சம் தள்ளி கடல்ல இந்த படகை நிப்பாட்டுறியா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த சீமோன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுட்டு அந்த படகை கடலுக்குள்ள கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுறான். கர்த்தர் பிரசங்கம் பண்றாரு, ஏசப்பா பேசுறாங்க. பேசி முடிச்ச உடனே சீமோனை பார்த்து சொல்றாரு, சீமோனே, நீ மீன்களை பிடிக்கும்படி கொண்டு போய் உன் வலையை போடு அப்படின்னு சொன்னாரு. என்ன சொல்றாரு? அவங்க மீன் பிடித்து விட்டு கரையில நிப்பாட்டிருக்காங்க, வலையை அலசி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லாவற்றையும் அறிந்த நம்முடைய ஆண்டவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சீமோனை பார்த்து, சீமோனே, நீ வலைய ஆழத்துல கொண்டு போய் நீ வலைய ஆழத்துல போடு அப்படின்னு சொன்னாரு. அப்ப சீமோன் சொல்றான், ஐயரே, ராத்திரி முழுவதும் நாங்க பிரயாசப்பட்டோம், இப்பதான் கடலுக்கு போயிட்டு வந்து கரைக்கு வந்திருக்கோம், ஒரு மீன் கூட எங்களுக்கு கிடைக்கல, நீங்க ஆழத்துல கொண்டு போய் போடு அப்படின்னு சொல்றீங்களே, ஆகிலும் இதோ உங்களுடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் அப்படின்னு ஆழத்துல கொண்டு போய் வலைய போட்டாரா. வலை கிழியத்தக்கதாய் திரள் மீன்கள் அவனுக்கு அகப்பட்டுச்சு. அப்ப அந்த சீமோன் என்ன சொன்னாரானா, இந்த வலையை இழுக்க முடியலையா, பக்கத்துல நின்றவர்களை கூப்பிட்டு துணைக்கு கூப்பிட்டு அந்த திரளான மீன்களை பெற்றுக் கொண்டார்களாம். பிரமித்தார்களாம், இவ்வளவு மீன் கிடைச்சிருச்சே அப்படின்னு பிரமித்தார்கள். இன்னைக்கு கர்த்தர் ஒரே ஒரு காரியத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. என்ன அப்படின்னா, அவன் பேதுரு சொன்னாங்களா, உம்முடைய வார்த்தையின்படியே நான் வலையை போடுகிறேன். இன்றைக்கு வலையை போடணும், நீங்க செய்கிற வேலைகளை செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னா, அவருடைய வார்த்தையின்படி நீங்க செய்யணும். இப்ப ஏசப்பாவால எல்லாமே முடியும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா, மீன்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தாரு அப்படின்னா, மொத்தமா மீன்கள் வந்து கரையில வந்து விழுந்திருக்கும். சீமோன் பேதுரு படக நிரப்பி இருக்கும். மீனே வான்னு கடத்த சொல்லியிருந்தாருன்னா அத்தனை மீனும் கரைக்கு ஓடி வந்திருக்கும். ஆனா அவர் என்ன சொன்னார்னா, உன் வலைய போடு, நீ செய்ய வேண்டியதை செய், என் கரம் உனக்கு துணையா இருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அவர் எப்படிப்பட்ட தேவன் அப்படின்னா, நம்ம யோபு 38வது அதிகாரத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, அவர் மின்னலை கூப்பிட்டு அனுப்புவாராம். மின்னலை கூப்பிட்டு அனுப்பி அதுக்கு ஒரு கட்டளை கொடுப்பாராம், நீ இங்க இங்க இங்கெல்லாம் போ, இதெல்லாம் அடி அப்படின்னு சொல்லுவாராம். மின்னலை கூப்பிட்டா மின்னல் ஓடி வந்து நிற்கும்.
அப்ப மீன்கள் ஏமாத்திரம் பறந்து வந்து விழுந்திருக்கும். ஆனா கர்த்தர் சொன்னது, நீ வலைய ஆழத்துல கொண்டு போய் போடு, நீ செய்ய வேண்டியதை செய், வார்த்தையின்படி நீ செய், வார்த்தையின்படி உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு, வார்த்தையின்படி உன் தொழிலை செய், வார்த்தையின்படி உன் பிள்ளைகளை வளரு, வார்த்தையின்படி உன் ஊழியத்தை நிறைவேற்று அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. வார்த்தையின்படி எப்படி நிறைவேற்றுவது? வார்த்தையானவர் என்ன சொல்லுகிறாரோ, உங்களை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க ஊழியத்தை குறித்து அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அந்த வார்த்தையில நின்று கொண்டு நீங்க செய்கிற காரியங்களை நீங்க செய்ய, உங்க கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நிச்சயமா நீங்க வார்த்தையில நின்று கொண்டு வார்த்தையின்படி நீங்க வலைய போட்டீங்க அப்படின்னா, நீங்க எந்த தொழிலை செய்தாலும் சரிதான், நம்ம குடும்ப பெண்களா இருந்து நம்ம கணவன் பிள்ளைகளை நம்ம பார்த்தாலும் சரிதான், என்ன செய்யணும் அப்படின்னா வார்த்தையின்படி நம்ம நிற்கணும், வார்த்தையில இருக்கணும், வார்த்தையை கொண்டு நம்ம வலைய போடணும். நிச்சயமாய் உங்கள் களஞ்சியங்கள் எல்லாம் பூரணமாய் நிரம்ப போகிறது இயேசுவின் நாமத்தினால. வலை கிழியத்தக்க ஆசீர்வாதத்தை அந்த நாள்ல கொடுத்த கர்த்தர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவராய் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய செழிப்புக்குள்ள நீங்க நுழைவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. புதிய துவக்கங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. இது எப்படி ஆயிற்றுன்னு நீங்க ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிற விதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்வேன் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையானவரை சுமக்கிற நீங்கள் கிருபை பெற்றவர்கள். அன்னைக்கு மரியாள் வார்த்தையை சுமந்தாங்க, வார்த்தையானவரை சுமந்தாங்க, அவங்க கிருபை பெற்றவர்கள். என்று நாம் ஒவ்வொருவரும் மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள் வாசமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறோம். நீங்க கிருபை பெற்றவர்கள், நீங்க வாழ்க அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். ஆமென்.
ஹல்லேலூயா. மறுபடியுமாக உங்களை எல்லாரும் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்க இன்றைக்கு மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு March 8 பெண்கள் தினம். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை மட்டும் நான் வாசிக்க விரும்புறேன். ஆதியாகமம் 2:21, 22.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார்.
ஆமென்.
தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப பெண்கள்லாம் யாரு? ஆண்களுடைய விலா எலும்பு. ஆமென். என்னுடைய மனைவி என்னுடைய விலா எலும்பு. பாஸ்டர் உங்களுடைய மனைவி உங்களுடைய விலா எலும்பு. ஆமென். ஏன் அவரு விலா எலும்ப உருவினார்? கையில எடுத்திருக்கலாம், காலில் எடுத்திருக்கலாம். விலா எலும்ப ஏன் உருவி எடுக்கிறார்? ஹல்லேலூயா. அப்ப இந்த விலா எலும்பு ஒரு மனுஷனுக்கு எங்க இருக்குது, என்ன வேலையை பார்க்குது? ஹல்லேலூயா. யாருக்காவது நம்மளுடைய இருதயத்தையும் நம்மளுடைய ஹார்ட்டையும் நம்மளுடைய நுரையீரலையும் பாதுகாக்கிற வேலை தான் இந்த விலா எலும்பு பார்க்குது. ஹல்லேலூயா. இந்த விலா எலும்பு இல்லைன்னா இதயமும் நுரையீரலும் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம சும்மா இப்படி போய் இடிச்சா கூட இதயத்துல அடிபடும். லேசா கீழே விழுந்தோம்னா நுரையீரல் போயிடும். நுரையீரல் போச்சுன்னா என்ன போச்சு? மூச்சு போச்சு. ஹல்லேலூயா. காற்று போச்சுன்னா எல்லாம் போச்சு. ஆமென். அப்ப ஆண்களாகிய நம்மளுடைய இருதயமும் நம்மளுடைய மூச்சும் எங்க இருக்குது? பெண்களுடைய விலா எலும்பு, விலா எலும்பு பாதுகாப்புல தான் நம்ம இருக்கு. ஆமென். இப்ப என்னுடைய விலா எலும்பு உடைஞ்சதுன்னா நான் இங்க நிக்க முடியுமா? விழுந்துருவேன், உடைஞ்சிருவேன். விலா எலும்பு முறிஞ்சு நிமிர்ந்து நிக்க முடியாது. அப்ப நாம எழும்பி நிமிர்ந்து நிற்கிறது நம்மளுடைய விலா எலும்பினால. ஆமென். நான் இங்க நிமிர்ந்து நின்று பேசுறேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசுறேன்னா அது என்னுடைய விலா எலும்பு, என்னுடைய மனைவினால. ஆமென். அதனாலதான் கர்த்தர் விலா எலும்ப உருவி இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நேற்று தான் சொல்லி கொடுத்தார் விலா எலும்பை ஏன் உருவினாரு அப்படின்ட்டு. ஆமென். சரி, ஏன் அந்த விலா எலும்புக்கு நான் இவ்வளவு முக்கியத்துவம்? இயேசுவ கடைசியா எங்க குத்துனாங்க? விலாவில தான் குத்துனாங்க. அவருடைய விலாவில குத்தி இருதயத்தை கிழிச்சது. ஆமென். அதற்கு பிறகுதான் ரத்தமும் தண்ணீருமா வடிச்சு அவர் உயிரை விடுறார். ஹல்லேலூயா. அவர் அந்த விலா எலும்புல அடி வாங்கணும் அப்படின்றதுக்கு என்ன காரணம்? ஹல்லேலூயா. அவரு தலையவே எடுத்திருக்கலாம். மொத்தத்துல சிலுவையில ஆணி அரைஞ்சு ரத்தம் பூரா வடியுது, ஆனா விலாவில குத்தணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமென்.
மனுஷனுடைய உடம்புல, ஆண்களுடைய உடம்புல விலா எலும்பை எடுத்து பெண்ணை படைக்கிறார் கர்த்தர். அவர் நினைச்சிருந்தா ஆணை எப்படி படைச்சாரோ அதே மாதிரி மண்ணாலேயே படைச்சிட்டு போயிருக்கலாம். இன்னொரு களிமண்ணை எடுத்து ஒரு உருவம் செஞ்சு பெண்ணை கொண்டு வந்திருக்கலாம். ஆனா விலா எலும்புல எடுத்து ஏவாளை படைக்கிறார். இப்ப நம்மளுடைய சரீரத்திலிருந்து ஒரு பகுதி தனியா பிரிஞ்சு வந்தாச்சு. விலா எலும்பு பிரிஞ்சு வந்து தனியா நிக்குது, இன்னொரு பெண்ணா நிக்குது. இப்ப இயேசுநாதர் நம்ம எல்லோருடைய அவரால் படைக்கப்பட்ட எல்லா உயிரினத்துக்கும் பாவ நிவர்த்தியா தான் அவர் பலியானார். அப்படித்தானா? இப்ப அவர் விலா எலும்புல குத்தப்படாம அவருடைய ஆத்மா அடி வாங்கிருச்சு, அவருடைய சரீரம் முழுக்க அடி வாங்கியாச்சு. அப்படித்தானா? வெளிக்காயங்கள், அவருடைய உடம்புல சதையை பிக்கிறாங்க, சாட்டையில அடிக்கிறாங்க, எல்லாம் அடிக்கிறாங்க. அவருடைய உள் உறுப்பு இருதயத்திலேயோ அவர் காயப்படலை, அவருடைய காயங்கள் பூரா வெளியே தான் இருந்தது. இப்ப விலா எலும்பு அவருடைய இதயத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த விலா எலும்பு யாரு? பெண்கள். தனியாக எடுக்கப்பட்டு தனியா நிக்கிற ஒரு பெண்ணுக்காக தனியா கடவுள் எடுத்து பண்றாரு. இப்ப இவர் வாங்குற சரீரத்துல உள்ள அடிகள் பூரா பட்டு இவர் இறந்திருந்தார்னா இந்த விலா எலும்பு அடி வாங்கியிருக்காரு. ஹல்லேலூயா. அப்ப பெண்களுக்காக அவர் படைத்த ஆணினுடைய விலா எலும்பிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பெண் இனத்திற்காக, இன்னும் சொல்ல போனா கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கு, பாவம் யார் முதல்ல இந்த பழத்தை, ஆமா, ஆனா ஆதாம் புசித்தான் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா ஏவாள் தான் அதை தொடங்கி வச்சது. அப்ப நான் என்ன தியானிக்கிறேன் அப்படின்னா, ஏவாளுக்காக, அந்த பெண்களுக்காக அவர் அந்த குத்த விழாவுல வாங்கி இருதயத்தை பிளந்து இறுதியாக தன்னுடைய ஜீவனை விட்டாரு. ஹல்லேலூயா. இது எத்தனை பேருக்கு அது புரியுது அப்படின்றது எனக்கு தெரியல. நான் சொன்ன காரியம் ஒட்டுமொத்த உயிரினங்கள், ஒட்டுமொத்த மனுஷங்களுக்காக அவர் ஜீவனை விட்டாரு. அந்த மனுஷங்க அப்படின்னு சொல்லும் போது அது ஆண்கள், பெண்கள், பெண் வேறுபாடு இல்லை, எல்லாருக்காகவும் தான் அவர் விட்டாரு. ஆனா அவர் மனுஷகுமாரன், அவர் தேவன். அவர் மேல காரணம் இல்லாம அடி விழ முடியுமா? அப்ப அவர் மேல விழுந்த ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும், அப்படித்தானே? அது காரணம் இல்லாம அவர் மேல தொட முடியாது நம்ம, அவர் தேவகுமாரன். அப்ப அவர் மேல ஒரு அடி விழுகுதுன்னா காரணம் இல்லாம இருக்காது. அவருடைய ஒவ்வொரு அசைவுக்கும் காரணம் இருக்கும், ஒவ்வொரு வார்த்தைக்கும் காரணம் இருக்கும். அப்ப அவர் மேல விழுந்த மொத்த அடிக்கும், அவர் மேல கசையடி விழுதுன்னா ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும்.
அந்த கோணத்துல நான் பார்க்கும்போது விழாவுல வாங்கின கடைசியா விழாவுல வாங்கின குத்து ஒட்டுமொத்த பெண்கள் இனத்திற்காக அவர் கொடுத்த கிரயம் அப்படின்றது நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். நான் இதை தியானிச்சப்ப எனக்கு கர்த்தர் சொல்லி கொடுத்த ரகசியம் இது. ஆமென். அல்லேலூயா. ஆமா, பெண்கள் தினத்துக்கு பெண்களை கனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது தேவன் இத பெண்களை எவ்வளவு கனப்படுத்தி இருக்கிறாரு. சரீரத்துல மட்டும் வாங்கல, அவர் பெண்களுக்காக ஏவாளுக்காக தன்னுடைய விலா எலும்பையும் பிளந்து ரத்தத்தை இதயத்தை கிழிக்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரு அப்படின்றத கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்தார். ஆமென்.